lawyer வெட்டி சைன் பண்ணி இருந்து பில்டர் அதை கிராஷ் பண்ணி சைன் பண்ணி இருப்பாரா இருந்தால் அதிகரித்து வரும் எரிக்கப்படும் வீடுகள். நியூ பில்ட் ஓப்பன் House தொடர்ந்து நடைபெறுகிறது. எந்த ஒரு ஆஃபரும் வருவதில்லை. ஒன்று வந்து ரினியூவல் வரப்போகுது, ரெண்டாவது Tariffs ஒரு பிரச்சனையாக இருக்குது, மூன்றாவது அதிகமான மக்களுக்கு லே ஆஃப் கிடைக்கிறதுக்கான. மார்ச் மாதத்தில் இருந்து பெருமளவான வீடுகள் விற்பனைக்கு வர உள்ளது. இன்றைக்கு ஒரு டீசெண்டான ஒரு வீட்டை நீங்கள் விற்கிறதுன்னு சொன்னால் குறைஞ்சது 3 மாத காலங்கள் எடுக்கின்றது. மிசிசாகாவில் வீடுகளின் விலை 35% குறையும். இனி புதிதாக கட்டும் வீடுகளுக்கு உங்களுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸை விட அடிஷனல் காஸ்ட் ஒன்று வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் first time home buyers plan இருந்தாலும் 1% வீடுகள் கூட இதுவரை விற்கப்படவில்லை. இப்போ வீடு ஒன்று நீங்கள் கட்ட கொடுத்துருக்குறீங்கன்னு வைப்போம், பர்ச்சேஸ் பண்ண ப்ரைஸுக்கு உங்களுக்கு கிடைக்குமா? அது ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னு சொன்னால் மெட்டீரியல் கோஸ்ட் அதிகரித்தால். வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மார்ச் மாதத்தில் இருந்து கனடியன் ஹவுசிங் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது? அதாவது ஸ்ப்ரிங் மார்க்கெட், இது one of the worst spring மார்க்கெட்டாக இருக்குமா? அதிகமான வீடுகள் வந்து விற்பனைக்கு வர உள்ளது. அஃப்கோர்ஸ் இது பயர்ஸ் மார்க்கெட் தான். கூடுதலாக ரெண்டல் ப்ராப்பர்ட்டியும் investment ப்ராப்பர்ட்டியும் தான் அதிக அளவில் காணக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு Realtor இல்லாட்டி mortgage Brokerட்ட போய் கேட்பீங்களா இருந்தால் ஸ்ப்ரிங் மார்க்கெட் தான் one of the best market, பயர்ஸாக இருக்கட்டும் செல்லர்ஸாக இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. நான் ஏன் உங்களுக்கு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி investment ப்ராப்பர்ட்டி தான் அதிகமாக வரும்னு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீடுகள் எல்லாமே 2020 ஏர்லி 2022ஆம் ஆண்டுக்கு முதல்ல வாங்கின அதிக விலை கொடுத்து வாங்கின வீடுகள். அப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க 1.8ல் இன்ட்ரெஸ்ட் ரேட். இன்றைக்குள்ள வேரியபிள் ரேட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.5 இல்லாட்டி 4.6ல் இருக்குது. இதே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா இருந்தால், ரீமோர்கேஜ் பண்ணுவீங்களா இருந்தால் 5%ல் தான் வந்து க்ளோஸ் பண்ண வேண்டி வரும். இந்த வீடுகளை வச்சிருக்க முடியாது. ஒன்று உங்களுக்கு மந்த்லி mortgage ரேட் அதிகமாக இருக்கும், இல்லாட்டி இந்த வீடுகளோட விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எண்ட் ஆஃப் ஃபெப்ரவரியில் இந்த மார்க்கெட் இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்குது, அடுத்த மாதம் இதை எப்படி கேரி பண்ணி கொண்டு போகும்னு பார்ப்போம். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து 2020-22ல் வாங்கின Pre construction வீடுகளை வந்து க்ளோஸ் பண்ண முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க.
mortgage பிரச்சனை இருக்குது, அப்ரேசல் பிரச்சனை இருக்குது, இல்லாட்டி அதிகமான டவுன் பேமெண்ட் கேட்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறதால இந்த வீடுகளை இப்போ க்ளோஸ் பண்ண முடியாது, அவங்களால ஃப்ளிப் கூட பண்ண முடியாது. இதெல்லாமே investment ப்ராப்பர்ட்டி. பில்டர்கிட்ட வந்து க்ளோசிங் டேட்டை வந்து 6 months 1 year கூட வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டு பில்டர் கொடுத்து கூட இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது. இப்போ திருப்பி ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க இந்த வீடுகளோட ப்ரைஸை குறைக்க சொல்லி. என்று சொன்னால் அப்ரைசல் ரேட் வந்து குறைவாக இருக்கிறதால இந்த வீடுகளை க்ளோஸ் பண்ண முடியாது. அதுவும் சரி வராமல் இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த வீடுகளை வந்து எரிக்கிறாங்க. எரிச்சா நோ mortgage, அப்ரைசல் பிரச்சனை இல்லை, இந்த வீடுகளை உடனே க்ளோஸ் பண்ண தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எரிச்ச வீடுகளோட இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ரீபில்ட் பண்ணி இன்சூரனுக்கு போய் வர குறைஞ்சது 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் என்றாலும் எடுக்கும். இப்போ லேட்லியாக போன கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் யோர்க் ரீஜனில் 2 வீட்டை எரிச்சிருக்கிறாங்க. குறைஞ்சது 1.5லேருந்து 2 மில்லியன் டாலர்ஸுக்கு வாங்கப்பட்ட வீடுகள். இன்றைக்கு அந்த க்ளோஸ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் குறைஞ்சது 400,000லேருந்து 500,000 வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவ்வளோத்துக்கு வீடுகளோட விலை வந்து குறைஞ்சிட்டு அதனால் வந்து இப்போ வீடுகளை வந்து எரிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இப்போ Pre construction எல்லாமே இருக்குது. டொரண்டோவில் இப்போ ஒரு ஓப்பன் House நடந்தது. இது குளோபல் மெயிலில் வந்த ஒரு ஆர்டிக்கல். முழுக்க ஸ்டாக் ஹவுசஸ் எல்லாமே கட்டி முடிஞ்சது. இப்போ ஓப்பன் House வச்சுருக்குறாங்க. இதில் ஆரம்ப விலை வந்து 1.149ல் ஆரம்பித்தது. அதுலேருந்து $150,000 குறைச்சி 1.099க்கு வந்து ஆஃபர் விற்கப்பட்டிருக்கு. அதை கூட விற்க முடியாமல் இன்னும் ஒரு 100,000 வந்து குறைச்சி 990,000க்கு வந்து ஓப்பன் House திருப்பி வச்சுருக்குறாங்க. அதிகமான மக்கள் வந்து இந்த ஓப்பன் ஹவுஸில் வந்து கலந்து பார்க்குறாங்க. ஆனால் யாருமே கமிட் பண்ணுறாங்க இல்லை, யாருமே ஆஃபர் அடிக்கிறாங்க இல்லை. சரியாக ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து இன்னும் ஒரு 100,000 குறைச்சி தான் கேட்குறாங்க. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்னும் குறையும், வீடுகளோட விலை இன்னும் குறையும் என்று சொல்லி யாருமே இந்த வீடுகளை வாங்குறாங்க இல்லை. இப்போ ஒரு Realtor மூலமாக வச்சு ஒரு பிளாட்டினம் ஆக்சஸ், இவ்வளோ decor money, flexible closing date எல்லாமே கொடுத்துமே யாருமே இந்த வீடுகளை வாங்குறதுக்கு தயாராக இல்லை. இதெல்லாமே ஒரு குளோபல் மெயிலில் வந்த ஒரு ஆர்டிக்கல். இப்போ எதனால் ரெண்டல் ப்ராப்பர்ட்டியும் investment ப்ராப்பர்ட்டியும் விற்கிறதுக்கு மக்கள் ஆவலோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சி ஒரு பிரச்சனை இருக்குது இங்கே. ஏன்னு சொன்னால் ஒன்று வந்து ரினியூவல் வரப்போகுது, ரெண்டாவது Tariffs ஒரு பிரச்சனையாக இருக்குது, மூன்றாவது அதிகமான மக்களுக்கு லே ஆஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களால ரெண்ட் பே பண்ண முடியாது. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாரையும் எவிக்ட் பண்ணி போட்டு இந்த வீடுகளை வந்து கூடுதலான மக்கள் வந்து இதை விற்க பார்க்குறாங்க. Let's say நீங்கள் ஒரு 2020ல் ஒரு $1 மில்லியன் ஹவுஸை வாங்கியிருப்பீங்களா இருந்தால், ஒரு 700, 750,000 டாலர்ஸுக்கு mortgage செய்திருப்பீங்களா இருந்தால், 2600லேருந்து ஒரு 2800க்குள்ளே தான் உங்களுக்கு மந்த்லி mortgage உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ நீங்கள் ரெண்ட் பண்ணுவீங்களா இருந்தால் அப்போ ஒரு 3000, 3500 டாலர்ஸுக்கு ரெண்ட் பண்ணியிருக்கலாம். அதில் எக்விட்டி வந்து உங்களுக்கு வருமுண்டு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வீடுகளோட விலை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் குறைஞ்சு கொண்டு வந்துட்டு $200,000-300,000. இப்போ நீங்கள் $700,000க்கு நீங்கள் ரீமோகேஜ் ரினிவல் பண்ணுவீங்களா இருந்தால், இன்றைக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் படி குறைஞ்சது 5500லேருந்து $6,000 மட்டும் மந்த்லி mortgage உங்களுக்கு இருக்க போகுது. அப்படி $6,000க்கு உங்களுக்கு மந்த்லி mortgage இருக்குமா இருந்தால், நீங்கள் மினிமம் ஒரு $6,000க்கு தான் இந்த வீட்டை வந்து ரெண்ட் பண்ணணும். நீங்கள் $6,000க்கு இந்த வீட்டை ரெண்ட் பண்ணுவீங்களா இருந்தால், அந்த வீட்டை ரெண்ட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு மந்த்லி குறைஞ்சது $10,000. இன்றைக்கு இருக்கிற இன்ஃப்ளேஷனும் படி பார்க்கும் பொழுது குறைஞ்சது ஃபேமிலி இன்கம் $10,000 இருந்தால் மட்டும்தான் அவங்களால சமாளிக்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த வீட்டை ஒரு $1.3 மில்லியன் வாங்கியிருக்கிறீங்க. India காலகட்டம் படி பார்க்கும் பொழுது ஒரு 1.1க்கு தான் இது விற்க முடியும் சொன்னால், நீங்கள் அதிலேயே $200,000 வந்து நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் இதை ரெண்ட் பண்ணுறீங்கன்னு வைப்போம் ஒரு ஹையான மோகேஜுக்கு. இப்போ Tariffs பிரச்சனை வந்து நாட்டோட எக்கனாமி ஒரு பிரச்சனை வந்து லே ஆஃப் வருமா இருந்தால் இவங்களால் ரெண்ட் பே பண்ண முடியாது. அப்படி பே பண்ணாத நிலைமையில வந்து நீங்கள் தான் இந்த வீட்டோட மோகேஜை வந்து கவர் பண்ண வேண்டி வரும். இதனால தான் மக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், 100,000, 200,000 லாஸ்ட்டில் போனாலும் பரவாயில்லன்னு இந்த investment ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே விற்றுட்டு வெளியில் போகிறாங்க. அப்படியே எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு டீசெண்டான ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்கிறேன்னு சொன்னால் கூட 3 மாத காலம் எடுக்குது. டிபெண்ட்ஸ் ஆன் the லொக்கேஷனை பொறுத்தது. இப்போ இன்றைக்கி மிசிசாகால் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வருடம் வந்து குறைஞ்சது வந்து அப்படியே ஒரு ஆர்டிக்கல்லே இருக்குது, 35% வீடுகளோட விலை வந்து குறையும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 80% கொண்டோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டர் ப்ரைஸில் தான் இன்றைக்கி விற்கப்படுது. உதாரணத்துக்கு டவுன் டவுனில் வாட்டர் ஃப்ரண்ட் ஒரு condo வந்து 720,000க்கு விற்கப்பட்டது. ப்ரைம் லொக்கேஷன் இன்றைக்கி 520,000ல் தான் விற்றுருக்கு. அதாவது வாட்டர் ஃப்ரண்ட் condo. மற்ற கொண்டோக்களுடைய நிலைமைகளை யோசித்து பாருங்கள். இன்றைக்கி ஹவுசிங் மார்க்கெட் அப்படித்தான் இருக்குது. இன்னும் குறைவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான கொண்டோக்கள் வந்து மார்க்கெட்டில் வந்திருக்கு. எல்லாமே ரெண்டல் investment ப்ராப்பர்ட்டிஸ். அடுத்தது Canada வில் ஹவுசிங் கிரைசிஸ் இருக்குது. நிறைய வீடுகள் தேவைப்படுது. இன்றைக்கு கட்டி கொண்டு இருக்கிற, அதாவது அரைவாசியில் கட்டி கொண்டு இருக்கிற வீடுகளை கூட முழுசாக கட்டி முடிக்க முடியாத ஒரு நிலவரம் வரப்போகுது. மார்ச் மாதத்தில் வந்து அலுமினியத்துக்கும் ஸ்டீல்ஸுக்கும் வரி அறவிடப்பட்டால் விலைகள் அதிகரிக்கும். அதாவது இந்த பொருட்களின் விலை அதிகரித்தால் இந்த வீடுகளோட விலையும் அதிகரிக்கும். எல்லாராலையும் எஃபோர்ட் பண்ண முடியாது. Canada வில் இரும்பு இருக்குது, அலுமினியம் இருக்குது, வெறும் ராவாக தான் இருக்குது. இந்த இரும்பு அலுமினியம் எல்லாம் அமெரிக்காவுக்கு போய் தான் வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் வந்து Canada வுக்கு வருது. இந்த பொருட்களோட விலை அதிகரிக்குமா இருந்தால் இந்த கட்டிடங்களை கட்டி முடிக்க முடியாது. இனிமேல் யாராலையுமே வீடுகளை ஒரு குறைந்த விலையில் கட்ட முடியாது. குறைந்த விலையில் கட்டாட்டி ஆல்ரெடி ஹை ப்ரைஸில் தான் இருக்குது. இன்னும் ப்ரைஸ் அதிகரிக்குமா இருந்தால் மக்கள் வாங்க மாட்டாங்க. பில்டர்ஸுமே முன்னுக்கு வந்து இந்த பில்டிங்கை கட்ட போகிறதில்லை. இப்போ வீடு ஒன்று நீங்கள் கட்ட கொடுத்துருக்குறீங்கன்னு வைப்போம். டிசம்பரில் க்ளோசிங் இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் க்ளோசிங்னு வைப்போம். இப்போ இந்த Tariffs நடைமுறைக்கு வந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த வீடுகளை வந்து பர்ச்சேஸ் பண்ண ப்ரைஸுக்கு உங்களுக்கு கிடைக்குமா? அது ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னு சொன்னால், மெட்டீரியல் கோஸ்ட் அதிகரித்தால் இந்த பர்ச்சேஸ் ப்ரைஸில் ஒரு மாற்றம் வருமா? இங்கே தான் நீங்கள் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ ஒரு 3 வருஷமோ 4 வருஷத்துக்கு மேலே பெரியில் ஒரு டவுன் House ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன், Pre construction நடந்தது. இந்த க்ளோசிங்கில் ஒரு பிரச்சனை வந்தது. எப்படின்னு சொன்னால், 888,000க்கு விற்கப்பட்ட இந்த டவுன் House க்ளோசிங்கில் ஒரு ஓனருக்கு நபருக்கு வந்து 121,000 எக்ஸ்ட்ராவாக க்ளோசிங் டேட் அண்டு கொண்டு வர சொல்லியும், அப்படி அப்படி ஒரு சிலருக்கு 61,000, ஒரு சிலருக்கு 55,000. எப்படின்னு சொன்னால், இந்த பர்ச்சேஸ் ப்ரைஸ் ப்ளஸ் அடிஷ்னல் கோஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வந்து அறவிட்டுருக்குறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால், உங்களோட lawyer மூலமாக கண்டுபிடிக்கலாம். உங்களோட பர்ச்சேஸ் ஆஃப் அக்ரிமெண்ட்லேயே இருக்கும் அடிஷ்னல் சார்ஜஸ்ன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக ஒரு அடிஷ்னல் சார்ஜஸ் வந்து ஒரு 2,000 to 5,000. அதாவது நீங்கள் ஒரு $1 மில்லியன் இந்த வீட்டை வாங்குறீங்க, ஒரு 5,000 கூடலாம், 5,000 குறையலாமுண்டு ஒரு அடிஷ்னல் சார்ஜஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து lawyer வெட்டி சைன் பண்ணியிருந்தா ஓகே. lawyer வெட்டி சைன் பண்ணி இருந்து பில்டர் அதை கிராஷ் பண்ணி சைன் பண்ணி இருப்பாரா இருந்தால், பில்டர் வந்து பர்ச்சேஸ் ப்ரைஸ்லேருந்து அடிஷ்னல் காஸ்ட்னு சொல்லி 100 200,000 டாலர்ஸ் கூட ஆட் பண்ணலாம். இந்த பெரியில் நடந்த சம்பவம் எப்படின்னு சொன்னால், யாருமே அந்த இடத்துல வந்து ரெண்டு லோயருமே அதை கவனிக்க இல்லை. அந்த அடிஷ்னல் கோஸ்ட்டை வந்து பயர்ட lawyer வந்து கவனிக்காமல் விட்டதால் க்ளோசிங் அண்டு பில்டர் lawyer வந்து அடிஷ்னலாக சார்ஜ் பண்ண வேண்டி வந்தது. இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் இப்போ ஒரு வீடுகளாக கட்டி கொண்டிருக்கிறீங்க, இந்த மாதிரி டெரஃப்னால் பில்டிங் மெட்டீரியல் கோஸ்ட் வந்து அதிகமாக அதிகரித்தா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி பில்டர்ஸ் எல்லாருமே அடிஷ்னல் சார்ஜஸில் வந்து ஆட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ உங்களோட பர்ச்சேஸ் ஆஃப் அக்ரிமெண்ட்டில் போய் பாருங்க, நீங்கள் அதை க்ராஸ் பண்ணி அதில் lawyer கையெழுத்து வச்சிருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி க்ராஸ் பண்ணி கையெழுத்து வச்சிருந்தா அடிஷ்னல் கோஸ்ட்டை வந்து அவங்க உங்களால் அறவிட முடியாது. அப்படி க்ராஸ் பண்ணாமல் விடுவாங்களா இருந்தால் எனி டைம் பில்டர் வந்து அதிகமாக கொடுக்குற அந்த கோஸ்ட்டை வந்து இந்த உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸோட வந்து ஆட் பண்ணலாம். அப்படி ஆட் பண்ணும் பொழுது இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸ் இருக்கல்லோ அதோட வந்து இந்த ப்ரைஸை வந்து ஆட் பண்ண முடியாது மோகேஜுக்கு. அது எப்படின்னு சொன்னால், நீங்கள் $1 மில்லியன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க, இந்த அடிஷ்னல் கோஸ்ட்ன்றது வந்து நீங்கள் அண்டு வீடு க்ளோஸ் பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கேஷாக தான் கொண்டு வர முடியும் ஒழிய மோகேஜோட சேர்த்து ஆட் பண்ண முடியாது. அங்கே தான் நிறைய பேர் வந்து இந்த வீடுகளை விட்டுட்டு போனதுக்கு காரணம் வந்து திடீரென்று ஒரு 120,000, 150,000, 60,000 closing date and கேட்டால் என்ன செய்யறது, க்ளோஸ் பண்ண முடியாமல் வந்து டிப்பாசிட்டை லூஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து அதை எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி அதை க்ளோஸ் பண்ணியும் இருக்கிறாங்க. எதனால் நான் இதை இப்போ சொல்கிறேன்னு சொன்னால், 100% இந்த கோஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் அதிகரித்தா இந்த பர்ச்சேஸ் ப்ரைஸோட வந்து ஆட் பண்ண பார்ப்பாங்க. இது கட்டாயம் நடக்கும். ஸோ உங்களோட டீல் பர்ச்சேஸ் ஆஃப் அக்ரிமெண்ட்டை மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. அதிகமான மக்களுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்காது, ஆனால் கூட லோயர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த Bank of Canada interest rate வந்து குறையிற வந்து மார்ச் 12ஆம் தேதி. ஆனால் இப்போ இருக்கிற டெரஃப் பிரச்சனையினால் ஒருவேளை இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதுக்கான வாய்ப்பில்லை, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கலாம். இவங்க டெரஃபை பார்த்து தான் இனி குறைக்க போகிறாங்க. ஸோ இப்போ குறைச்சி வேர்த் இல்லை. இன்றைக்கு இருக்கிற அப்டேட்டும் படி அடுத்த மார்ச் 12ஆம் தேதி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையாது. அப்படி குறைதா இருந்தாலும் 0.02 அப்படித்தான் குறையும் வழிய அது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வராது. அடுத்தடுத்த காலங்களில் டெரஃப்ட நடைமுறையை பார்த்து தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும். இது கொரோனா காலம் அல்ல, லாக்டவுன் இல்லை, இது லே ஆஃப் வருமா இருந்தால் திருப்பி பிக்கப் பண்ண கனடாவோட எக்கனாமியை பிக்கப் பண்ணுறது கஷ்டம். ஸோ எல்லாமே ரிசெஷன் வந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால் ஹவுசிங் மார்க்கெட் எல்லாமே கிராஷ் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு சிக்கலான காலம்னு தான் சொல்ல முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.